இன்றைய தினம் இணைப்பில் இருந்திருக்கின்ற நமது மதிப்புக்குரிய பிரதம விருந்தினர் அவர்களை சிறு நேரம் இந்த இணைப்பில் இருந்திருக்கின்ற பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் சிறு ஆலோசனையை வழங்கி இந்த கருத்தரங்கினை ஆரம்பித்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நன்றி, வணக்கம். அன்பு மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, ஆசிரியர் ஜெபநேசன் அவர்களே, பெருமதிப்புக்குரிய எனது வழிகாட்டி ஜனகன் ஐயா அவர்களே, ஏனென்றால் என்னுடைய கற்பித்தல் முதிர்ச்சி இருந்தாலும் என்னை வழிநடத்தினதில் ஜனகனுக்கும் பெரு பெரும் பங்களிப்பு இருக்கின்றது. ஜனதன் ஆசிரியர்கள். நான் இப்பொழுது நீண்ட காலமாக கற்பிக்கின்ற ஒரு ஆசிரியன், அதை ஒத்துக்கொள்கிறேன். அதே நேரம் இந்த கற்பித்தல் நுணுக்கங்களுக்கும் எனக்கு என்னுடைய பரீட்சைத்தாளை இலங்கை பூராக பரப்பியதற்கும் என்ன இலங்கை பூராக அழைத்து சென்று பல கருத்தரங்குகளில் இளமை காலத்தில் ஈடுபடுத்தியதற்கும் தொடர்ந்தும் இப்பொழுதும் இந்த முதுமையான போது நான் ஒதுங்கி இருக்கின்ற போதும் என்னை கௌரவித்து இன்றைய அதிதியாக அழைத்திருப்பதற்கும் அவருக்கு நான் மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடயத்தினுள் நுழைகின்றேன். இன்றைய கருத்தரங்கு அமரர் உயர்திரு அன்பழகன் ஆசிரியரை ஞாபகப்படுத்துவதற்காக ஏழாவது கருத்தரங்காக நடந்து கொண்டிருக்கின்றது. அமரர் அன்பழகனும் என்னோடு நீண்ட காலம் தொடர்புடைய ஒரு சிறந்த ஆசிரியர். உண்மையிலேயே அன்பழகன் என்ற பெயருக்கேற்ப அவர் அன்பும் அழகு, அழகு என்பது அவருடைய குரல் பலம், திறமை, ஆற்றல், பொறுமை, சகிப்புத்தன்மை, மரியாதை என்ற பல குணங்கள், அதிசய அழகான குணங்கள் அவருடைய காணக்கூடியதாக இருந்தது. அந்த ஆசிரியர் எங்களோட தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில இருந்து என்னோட புன்யாமீன் போன்ற மூத்த ஆசிரியர் அவரும் அமரராகிவிட்டார். அந்த ஆசிரியர்களுடன் நீண்ட காலம் தொடர்பிலே இருந்த ஒரு அன்பழகன் ஆசிரியர், அவரையும் நான் நேரடியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி தந்தது இந்த ஜனதன் ஆசிரியர் தான். எப்படி என்றால், புலமைச்சுடர் என்கின்ற இதழில் நாங்கள் பங்களிப்பு செய்து கொண்டிருந்த போது நான், புன்யாமீன், அன்பழகன், இன்னும் பல ஆசிரியர்கள் பங்களிப்பு செய்து கொண்டிருந்த போது எங்களை கௌரவிப்பதற்காக அவர் பல விழாக்களை நடத்தியிருக்கிறார். அதில் ஒரு விழாவில அன்பழகன் ஆசிரியரும் அழைக்கப்பட்டிருந்தார். யாழ்ப்பாணத்திலே இருந்து கொண்டு கொழும்பு வந்து அவர் அந்த கௌரவிப்பு விழாவில கலந்து கொண்டதன் மூலம் அவரோட நான் கதைக்கக்கூடியதாக இருந்தது. அவர் மிகவும் இனிமையான அடக்கமான ஒரு அன்பான ஆசிரியர். நான் இரண்டா எனக்கு குறுகிய நேரம்தான் வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த குறுகிய நேரத்துக்குள்ள நான் என்னுடைய கருத்துக்களை சொல்ல விரும்புகின்றேன். இனி நான் இப்பொழுது முதல் ஜனதன் ஆசிரியரை பற்றி, பிறகு ஆஹ் அன்பழகனை பற்றி சொன்னேன். இனி உங்கள் பிள்ளைகளின் பெற்றோர்கள் பற்றி ஒரு கருத்தை தர வேண்டிய கட்டத்தில் இருக்கிறேன். என்னுடைய முதிர்ச்சி காரணமாக, ஏனென்றால் முதிர்ச்சிக்கு அனுபவத்துக்கு அவர் ஒரு கதை சொன்னார். அதே போல சில வேளை என்னுடைய முதிர்ச்சி உங்களுக்கு பயன் தரக்கூடும். அன்பான பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளே நீங்க சிறந்த பெறுபேறு பெற வைக்க வேண்டும் என்று முயற்சி செய்வது நல்ல பாராட்டத்தக்கது. ஆனாலும் இந்த பரீட்சையிலே பல பக்க உந்துதல் தேவை. நாலு பக்கத்தாலே இந்த பிள்ளைக்கு ஊட்ட வேண்டும். அதாவது ஒன்று, பிள்ளை முதல் சுயமாக கற்க விரும்ப வேண்டும். பிள்ளைக்கு கற்கை ஆர்வம் இருக்க வேண்டும். அந்த கற்கை ஆர்வத்தை ஏற்படுத்துவது யார் என்றால் முதல் குறி நீங்கள் தான். ஏனென்றால் நீங்கள் இதிலே ஆர்வமாக இருந்தால்தான் பிள்ளைக்கும் ஆர்வமாக இருக்கும். நான் நிச்சயமாக சொல்றேன், என்னுடைய கருத்துக்களை இதை ஆணித்தரமாக ஏற்றுக்கொள்ளுங்கோ. இப்ப அவர் ஒரு வாகனத்தை எப்படி அந்த கராஜு காலு எடுத்து வருவதற்கு காற்றை நீக்கி கொண்டு வந்தார்களோ அதே மாதிரி நான் சொல்றேன், இந்த கருத்தை மட்டும் நீங்கள் பின்பற்றினால் நிச்சயமாக உங்கள் பொருளை சிறந்த பெறுபேறு எடுக்க முடியும். அப்ப நான் சொல்ல போறது என்னென்றால், முதல் முக்கியம் பெற்றோர் அந்த பிள்ளைக்கு சிறந்த ஆசிரியராக இருக்க வேண்டும். பெற்றோர் ஏனோதானோ என்று பிள்ளைகள் தங்களுடைய கடமையை செய்வார்கள், அவர்கள் படிக்கிறார்கள், பள்ளிக்கு மாசமார் பார்த்துக் கொள்வதாம் என்று நினைப்பீர்களா இருந்தால் ஒரு நாளும் நடைபெறாது. அப்ப நீங்கள் பெற்றோர் முதல் மாணவராக மாறுங்கோ, நீங்கள் விடயங்களை புரிந்து கொள்ளுங்கோ, நீங்கள் பிள்ளையின் பால் அக்கறை கொண்டு அந்த விடயங்களை ஊக்குவித்து அவர்களுக்கு புகட்டுங்கோ. அப்ப பிள்ளைகள் உங்கள் கற்கிறதுல ஆர்வம் தானாக வரும். ஏனென்றால் எல்லா பிள்ளையும் முதல் வகுப்புற வந்து வீடுதான். அப்ப வீட்டிலே அம்மா அப்பா என்ற அக்கறையைத்தான் முதல் பார்க்குது. அப்ப நான் பெற்றோரை கேட்டுக்கொள்வது, இது கண்டிப்பா கண்டிப்பது அல்ல, மிக தாழ்மையாகத்தான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் உங்களுடைய பிள்ளை நல்ல நெடிய குணமாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் தான் உங்களை மாற்ற வேண்டும். இப்ப நாலு வகையான தேவை தேவை என்றால், ஒன்று முதலாவது மாணவர் உற்சாகம் இருக்கணும், பாடசாலை சரியா இருக்கணும், மற்ற பிரத்யேக கல்விகள் சரியாக இருக்கணும். இறுதியில சொல்லப்படுறதான் பெற்றோரின் கவனம். ஏனென்றால் இந்த மூன்றும் கூடி பெற்றோர்ல தான் இருக்கின்றது. பிள்ளை ஏனென்றால் ஒரு வகுப்பறையில பாருங்க, பாடசாலையில பிள்ளைகள் இருக்கிறார்கள், எல்லா பிள்ளைகளுக்கும் ஆசிரியர்கள் ஒரே மாதிரி தான் கற்பிக்கிறார்கள், ஒருவருக்கு ஒருவர் குறைச்சோ கூட்டியோ கற்பிக்கவில்லை. அப்ப இந்த பிள்ளை கற்கிறத பொறுத்து தானே பெறுபேறு கிடைக்குது.
அப்ப அந்த பிள்ளை கற்கிறதுக்கு பழக்கிறது யார்? நீங்க தான், பெற்றோர் தான். சரி, அன்பார்ந்த பெற்றோர்களே, நான் இதற்கு நேர் மேலே நீண்ட நேரம் இந்த கருத்தரங்கிலே இடையூறு விளைவிக்காமல் ஆசிரியர் ஏனேசன் அவர்கள் மிகச்சிறந்த திருமலையில முன்னணி ஆசிரியராக இருக்கிறார். அவர் உங்களை மிகவும் அன்பாக வழி நடத்துவார். அது மட்டுமல்ல, அன்பு ஜனந்தன் மிக திறமையாக உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவர் பல சோதனைகளுக்கு மத்தியிலே இந்த சாதனையை செய்து கொண்டிருக்கிறார். அவரை பாராட்டி கொண்டு நான் இன்று விடைபெறுகின்றேன். நானும் தினசரி காலையிலே என்னுடைய கருத்தரங்கு வகுப்பு ஒன்று இலவசமாக நடத்தி கொண்டிருக்கிறேன். இனிவரும் காலங்களில் கருத்தரங்குகள், அதாவது தொடர் வகுப்புகளையும் இலவசமாகத்தான் செய்வதற்கு விரும்பி இருக்கிறேன். அது பற்றி ஜனதன் ஐயா குறிப்பிட்டிருந்தார். நீங்கள் அவரிடமிருந்து தொலைபேசி இலக்கத்தை பெற்று உங்களுடைய பேரையும் உங்களுடைய பாடசாலை பேரையும் தந்து அதில் இணைந்து கொள்ளலாம். அல்லது யூடியூப் சேனல்லே இந்த பேரில் இருக்கின்றது, அதில் நான் அந்த காணொலிகளை போடுவேன். அதை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, நன்றி.